ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மாச்சி தான் வச்சுருக்காங்க. அவங்களோட ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு சில்லு தேங்காய், கொஞ்சம் கசகச, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து, பட்டை சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இப்போ நான் வந்துட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி சாரில் போட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு குழம்பு வைக்க ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்துட்டு அடுப்பில் வந்துட்டு ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக கசகச, பட்டை, சோம்பு, கிராம்பு சேர்த்துக்குவோம். இதுக்கு வந்துட்டு வெங்காயம் தக்காளி கம்மியாக சேர்த்துக்குவோம். ஏன்டா அரைக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு நிறைய சேர்த்துருக்கோம்ல, அதனால் இப்போ வந்துட்டு வெங்காயம் தக்காளி போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழி கறியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நாட்டுக்கோழி கறியை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா வெங்காய தக்காளியோட மிக்சட் ஆனதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ வந்துட்டு கறி வந்துட்டு ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு மிளகாத்தூள் வந்துட்டு போட்டுக்கலாம். நீங்கள் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் காரம் சாப்பிடுவாங்க, அதனால் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் தக்காளி பேஸ்ட்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு நான் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துருந்தேன். அதை வந்துட்டு நான் காட்டவும் இல்லை, சொல் காட்டலை, அதனால் இப்போ சொல்கிறேன். எக்ஸ்ட்ரா அதை ஒரு செம்பு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருவோம். நல்லா குழம்பு கொதித்து வத்தட்டும். இப்போ வந்துட்டு குழம்பு ஓரளவு நல்லாவே கொதித்து வற்றிருக்கு. இன்னும் கொஞ்சம் வற்றுனா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்களேன், இப்போ குழம்பு நல்லா கொதித்து வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வச்சு வந்துருச்சு. பார்க்கையில உங்களுக்கே தெரியுதா? எங்கள் தாத்தா வந்துட்டு ஊர்லேருந்து எனக்காக நாட்டுக்கோழி கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதுவும் வந்துட்டு நல்ல முட்டை கோழியாக எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க. பாருங்களேன், குட்டி குட்டி முட்டையாக இருக்கா, தெரியுதா? சரி ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு உப்பு கறி. எனக்கு வந்துட்டு உப்பு கறினா ரொம்ப பிடிக்கும். அதனால எங்கள் அம்மாச்சி கொஞ்சம் உப்பு கறி எடுத்து வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே இந்த மாதிரி உப்பு கறி உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுடைய சேனலை வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போடுற வீடியோஸில் வந்துட்டு ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். Okay friends, thank you, bye.